அதுக்கு அடுத்ததாக கர்நாடகா நீட் சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான நியூஸ் அண்ட் வியூஸ் பற்றிய பார்க்குறோம். அதாவது நீட் தொடர்பான வெவ்வேறு சர்ச்சையான விஷயங்கள் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்ற விசாரணை இணைப்பு வெளிவந்தது. நடைபெற்ற முறைகேடு அப்படின்றது மாணவர்களுக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில நீட் தொடர்பான ஒரு புதிய பார்வை அப்படின்றது வெவ்வேறு மாநிலங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவில் நீட் தொடர்பான ஒரு மாற்று கருத்து எழுந்த நிலையில அதற்கு அடுத்ததாக நீட் விவகாரம் தொடர்பாக மேற்கு வங்கமும் நீட் தேர்வு வேண்டாம், அந்தந்த மாநிலங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்க, வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு நீட் தேர்வு விட்டு விடுங்கள், அவங்க கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்கம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஒரு தீர்மானமும் பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இப்ப கர்நாடக அரசும் அதே மாதிரி ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நீட் தேர்வு மட்டும் இல்லாம ஒரு நாடு ஒரு தேர்தல் விவகாரத்தை மண் முன்னிறுத்தியும் தீர்மானம், அதற்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தொகுதி மறு மறுவரையறை செய்யும் போது அதன் காரணமாக தென் மாநிலங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் அப்படின்னு காரணமாக அந்த விவகாரத்திற்கு எதிராகவும் ஒரு தீர்மானம் அப்படி நிறைவேற்றப்பட்டது. ஸோ பிரதானமாக அவர்கள் சொன்ன விஷயம், இந்த நீட் தேர்வு அப்படின்றது ஒட்டுமொத்தமாக கிராமப்புற மாணவர்களை பெருமளவுக்கு பாதிக்குது. இதன் காரணமாக நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அல்லது இந்த மாநிலங்களுக்கு அந்த உரிமையை வழங்க வேண்டும், வேண்டுமா வேண்டாமா என்ற தீர்மானிக்கக்கூடிய அந்த இடத்தை, அந்த வாய்ப்பை மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்றதுதான் நேற்று கர்நாடக சட்டப்பேரவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு பிறகு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கூட்டணி ஆதரவோடு அந்த தீர்மானம் அப்படின்னு நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த தீர்மானத்திற்கு பின்னணியில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாடு தான் நீட் தேர்வுக்கு எதிராக முதல்ல குரல் எழுப்பிய மாநிலம். அண்மையில் இந்த நீட் சர்ச்சை எழுந்தப்ப தமிழ்நாட்டிலிருந்து ஏ கே ராஜன் குழு கமிட்டியுடைய அறிக்கை அப்படின்றது எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த டிரான்ஸ் அந்த மொழிமாற்றம் செய்யப்பட்ட அந்த பரிந்துரை பிறகு வெவ்வேறு விஷயங்களை அந்த மாநிலங்கள் கையில் எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு சர்ச்சை, அந்த முறைகேடு அப்படின்றது இந்த நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அண்மை காலத்தில் நீட் தொடர்பான ஒரு புதிய பார்வை அப்படின்றது வெவ்வேறு மாநிலங்களுக்கு ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த நீட் தேர்வும் அதற்கு எதிராக நிறைவேற்றப்பட்டு வரக்கூடிய தீர்மானமும் அரசியல் தளத்தில் மட்டுமில்லாமல் அரசு தரப்பிலையும் ஒரு மிக முக்கியமான இடத்தை பெறக்கூடும்.